இன்னைக்கு என்ன டே தெரியுமா? National Legal service Day. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த நாளை 1995இல் முதல் முறையாக கொண்டாடத் தொடங்கினர். இதன் நோக்கம் சட்ட சேவைகள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதையும், ஏழை, தாழ்த்தப்பட்ட, அநீதி அனுபவிக்கும் மக்களுக்கு இலவச சட்ட உதவி வழங்க வேண்டும் என்பதையும் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. ஸோ இதோடைய இந்த வருஷத்துக்கான தீம் என்ன தெரியுமா? Access to justice for all, ensuring fairness and equality. அப்படின்னா அனைவருக்கும் நீதி அடைய வழி, சமத்துவமும் நியாயமும் உறுதி செய்வோம் அப்படின்றது தாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் தெரியுமா? சட்டம் எல்லோருக்கும் சமம். நீதியை அடைவது பணக்காரனின் உரிமை மட்டும் அல்ல. ஒவ்வொரு குடிமகனும் தன் உரிமையை அறிந்து அநியாயத்துக்கு எதிராக சட்டத்தின் வழி நின்று போராட வேண்டும். என்ன பிடிச்சிருக்கா?